இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். ஜெபத்தின் மேன்மை என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய வார்த்தையை குயவனே என்ற நிகழ்விலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் மோசே தேவனோடு கூட காத்திருந்த பொழுது மோசேயோடு கூட கர்த்தர் பேசி ஆரோனை ஆசாரிய ஊழியத்திற்காக நீ ஏற்படுத்து என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆரோனையும் அவனுடைய குமாரர்களாகிய நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமர் ஆகியோரை நீ ஏற்படுத்து. அது மாத்திரமல்ல, ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரம் உண்டு பண்ணுவாயாக, அது மகிமையும் அலங்காரமாய் இருக்கும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இந்த பரிசுத்த வஸ்திரத்தை யார்தான் உண்டு பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது என்றால், ஞானத்தினா ஞானத்தின் ஆவியினாலே நிரப்பப்பட்டவர்கள் கீழ்காணும் பரிசுத்த வஸ்திரங்களில் உள்ள காரியங்களை செய்ய வேண்டும். சாதாரணவர்கள் அல்ல, விசேஷித்தவர்கள் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. மார்பதக்கம், ஏபோத், அங்கி, விசித்திரமான உள்சட்டை, பாகை மற்றும் இடைக்கச்சை. ஆண்டவருக்கு ஆராதனை செய்ய பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரவேசிக்கும் போது இந்த பரிசுத்த வஸ்திரங்களை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ உபவாசத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை கர்த்தருடைய ஆவியானவர் உனக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நீ எப்படி வாழ வேண்டும், எவ்விதமான வஸ்திரங்களை நீ தரிக்க வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவர் உங்களுக்கு சொல்லித் தருகிறவராக இருக்கிறார். பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஆண்டவரே என்னை நடத்தும் என்று கேட்போம். அவர் நம்மை குறித்தும் நம்முடைய வாழ்க்கையை குறித்தும் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். அப்படி நாம் வாழுகின்ற பொழுது இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, மறுமைக்குரிய ஆசீர்வாதமாகிய பரமக்கானானை சுதந்திரத்துக் கொள்ளக்கூடிய அந்த அனுபவத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாய் கொடு.